Hey, welcome you all. So post ஆஃபீஸ்லேருந்து announce பண்ணியிருந்த 2024 gds ரெக்ரூட்மெண்ட்க்கு short listed candidates list 1 PDF போன மந்த் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கு 3ஆம் தேதி, இந்த மாதம் 3ஆம் தேதியோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. So next short listed candidates list 2 PDF வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க? ஸோ போன பிடிஎஃப்ல செலக்ட் ஆயிருந்தவங்க எவ்வளோ பேர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க? இப்போ ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் 2ல் எவ்வளோ பேர் செலக்ட் ஆக சான்சஸ் இருக்குது? ஸோ என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ்லாம் போன தடவை நிறையா பண்ணியிருந்தாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷர்ஸா இல்லை காலேஜ் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது.
டிசிஎஸ், அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற டாப் எம்என்சி கம்பெனிஸ்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இதுக்காக அவங்க உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது உங்களுடைய ஸ்கில்ஸ் மட்டும்தான். உங்களுடைய ஸ்கில்ஸை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கம்பெனிஸில் நீங்கள் பிளேஸ் ஆக முடியும். என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளை எடுத்துப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய UI UX, data science, artificial intelligence, full stack development இந்த மாதிரியான கோர்சஸ்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா ஈஸியாகவே உங்களை எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கோர்சஸ் எல்லாமே நீங்கள் ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன்.
ஸோ நீங்கள் லேர்ன் பண்ணும்போதே ப்ராஜெக்ட் பேஸ்டாகவே லேர்ன் பண்ணிக்கலாம். 24x7 doubt கிளாரிஃபிகேஷனுமே இருக்குது. அது கூட உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் கைட்லைன்ஸுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அப்புறம் ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க? உடனே அந்த பிளாட்ஃபார்மில் போயிட்டு உங்களுடைய கோர்சஸை இப்போவே லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே என்ட்ரு பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா டெக் கோர்சஸையுமே எல்லா ஆப்ஷன்ஸோடையுமே நீங்கள் சர்டிஃபிகேட்டோட ஈஸியாக இந்த பிளாட்ஃபார்ம் மூலியமாக லேர்ன் பண்ணிக்க முடியும்.
So August month short listed candidates list 1 PDF வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. செப்டம்பர் 3யோட certificate verification short listed candidates list 1 PDF வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ இதில் நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்காங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்க் மிஸ்டேக் ஆனது. நெக்ஸ்ட் வந்து 10th வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொரோனா பேட்சில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க 10th mark ஷீட்டில் வெறும் பாஸ் அப்படின்றத மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயுமே 100 மார்க் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. 5 சப்ஜெக்ட்டுமே 100 மார்க் அப்படின்னு கொடுத்துருக்கப்போ 100% அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மென்ஷன் ஆயிருது. ஸோ இந்த ரிசல்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ரிசல்ட். ஸோ அப்படின்றப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் தான் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களோ அதை பார்த்துட்டு உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்காங்க இந்த டைம். கிட்டத்தட்ட இந்த அளவு certificate verification short listed candidates list 1ல் செலக்ட் ஆனது அரௌண்ட் 1500 சம்திங் மெம்பர்ஸ் தான் வந்து செலக்ட் ஆயிருக்கதாவே இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படின்னா இன்னும் பேலன்ஸ் 2000 மெம்பர்ஸ் கிட்ட வந்து short listed candidates list 2 பிடிஎஃப்ல வந்து செலக்ட் ஆவாங்க. ஏன்னா அட்டன் பண்ணாதவங்க, இந்த மிஸ்டேக் பண்ணவங்க எல்லாத்தையும் சேர்த்து பார்க்குறப்போ ஓவராலாக வெறும் 1500 கிட்ட தான் வந்து செலக்ட் ஆயிருக்கதா இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருந்தது. ஸோ இப்போது short listed candidates list 2 PDF எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதற்குண்டான அப்டேட்டையுமே பார்க்கலாம். So short listed candidates list 2 PDF வந்து ஜென்ரேட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அதற்கு இந்த மாதம் எண்டுக்குள்ளே வந்து short listed candidates list 2 PDF வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ எப்போனாலும் ரிலீஸ் ஆகலாம். ஸோ மினிமம் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு இதுக்கு முடிஞ்சதுலேருந்து ஒரு 20 டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ இதற்கு இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே short listed candidates list 2 PDF வந்து ரிலீஸ் ஆயிரும். ஸோ அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க ரிசல்ட் ரிலீஸ் ஆயிருச்சா இல்லையா அப்படின்றத. ஏன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் போனீங்க அப்படின்னாலும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அட்டன் பண்ண முடியாது. இப்போ போனதில் செலக்ட் ஆனவங்க 3ஆம் தேதியோட க்ளோஸ் ஆயிருச்சு. அவங்க 4ஆம் தேதி போய் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போனாலும் அவங்க ரிஜெக்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா அங்கே க்ளோஸ் பண்ணி முடிச்சிருவாங்க 3ஆம் தேதியோட. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு ரிசல்ட் ரிலீஸ் ஆகுதா இல்லையா அப்படின்றத மட்டும் அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனல் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா சேனலில் அப்டேட் பண்ணிடுவோம். கண்டிப்பாக இந்த மந்த் எண்டுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் ரிலீஸ் ஆயிரும் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்டு 2க்கு. ஏன்னா இந்த இயர் அகைனும் post office GDS recruitment வந்து கொடுக்க போகிறாங்கன்னா, ஸோ அது வந்து டிசம்பருக்குள்ளே எப்போனாலும் வந்து வரலாம். செகண்ட் டைம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ நம்மளுடைய சேனலில் அதற்கு உண்டான அப்டேட்டுமே கொடுப்போம். நீங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பாய்.